வணக்கம் நண்பர்களே. ஒரு பிரச்சனை முடிவெடுக்க தெரியல, ரொம்ப குழப்பமாக இருக்குது அப்படின்னு சொன்னால் போய் அவர்கிட்ட போய் ஆலோசனை கேட்கலாம்ல, அவர் ஏற்கனவே அனுபவமான ஆள், சரியாக சொல்லுவார் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ அதே மாதிரி மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது நிறைய டாக்டர்கிட்ட போய் counselling பண்ணுவாங்க, என்ன செய்யலாம். ஏன்னா ஒருத்தர் சொல்கிறத வச்சு முடிவெடுக்க முடியாது. இந்த counselling advice ரெண்டுக்குமே பார்த்தீங்கன்னா ஆலோசனைன்னு சொல்லுவாங்க. ஆனால் தமிழில் பார்த்தீங்கன்னா அறிவுரை. இப்போ வீட்டில் வந்து ஆறு மணியாச்சுன்னா விளக்க போடு, வாசலை தலை விரிச்சு போட்டு உட்காந்துருக்காத, பொழுதோட வீடு வந்து சேரு, இது அறிவுரை சொல்லுவாங்க. அப்போது பெரியவங்க ஏற்கனவே அவங்களுக்கு கிடைச்ச அனுபவங்களின் பேரில் அந்த உண்மைத்தன்மையை அறிவுறுத்துறாங்க, இது செய்யணும் அப்படின்ற கட்டாயம். இப்போ ஆலோசனை என்பது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கடை வச்சா நல்லா ஓடும், இந்த வண்டி எடுத்தால் நல்ல மைலேஜ் கிடைக்கும், இந்த இடத்துல வீடு கட்டினா பாதுகாப்பாக இருக்கும், இது ஆலோசனை. நீங்கள் செய்யலாம், இல்லை செய்யாமலும் இருக்கலாம். ஆனால் ரெண்டுக்கும் பார்த்தீங்கன்னா சின்ன வித்தியாசமாக தெரியும். ஆனால் அறிவுரை என்பது கண்டிப்பாக அது செய்ய வேண்டிய ஒன்று. ஆலோசனை என்பது பல பேர்கிட்ட கேட்கலாம், ஆனால் முடிவு நம்ம தான் எடுக்கணும். அது கட்டாயம் கிடையாது, செய்யலாம், செய்யாமலும் இருக்கலாம். அதனால் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் நிறைய பேர்கிட்ட ஆலோசனை கேளுங்க. ஆனால் அறிவுரை என்பது உங்களுக்கு உரிமையானவர்களிடம் கேட்டு அதுபடி நடந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக பயன் இருக்கும். ஏன்னா ஆலோசனையை கேட்டு நம்ம முடிவெடுக்க முடியாது, ஆனால் அறிவுரையை கேட்டு முடிவெடுக்க முடியும். இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி.